மக்களே, இப்போ ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்க போகிறோம். அதோடைய மார்பு சுற்றளவு வந்து பத்து சென்டிமீட்டர் அளவு, முன் கழுத்து வந்து அஞ்சு சென்டிமீட்டர், இப்போ அந்த பின் கழுத்துக்கு வந்து ஒரு ரெண்டரை சென்டிமீட்டரு, ஷோல்ட்ரு வந்து மூணு சென்டிமீட்டரு, ஷோல்டர்லேருந்து அக்கிளுக்கு வந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்டர், அஞ்சரை சென்டிமீட்டரு, இந்த ஸ்லீவ் வளைவு வளைவு வரைய ஒரு சென்டிமீட்டரு, இந்த பட்டி வளைவு வரைகிறதுக்காக வந்து இங்கேருந்து ரெண்டு சென்டிமீட்ரு, சைடில் வந்து ஒன்றரை சென்டிமீட்ரு. அதுக்கடுத்து வந்து இந்த டாட் போகிறதுக்கு இங்கே வந்து ரெண்டரை சென்டிமீட்டர் வரணும். அந்த டாட்டை ரெண்டரை தான், இங்கேருந்து ஒன்றரை சென்டிமீட்டர் இந்த டாட் பிடிக்கிறதுக்கு. இந்த ஸ்லீவ் இந்த அக்கில் இருந்து இந்த ஸ்லீவ்லேருந்து இந்த டாட் வரத்துக்காக மூணு சென்டிமீட்டர் அளவில் தே போடணும். ஷோல்டர்லேருந்து பட்டி வரைக்கும் வந்து பதிமூன்று சென்டிமீட்டர். முதல்ல வந்து இந்த வளைவு பட்டி தைக்கிறேன்ல, அந்த வளைவை அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். இங்கே தையல் போடுறத ஒரு அர்க்கத் போட்டுடணும். இந்த இடத்துல தான் ஒரு தையல் வரணும், முதல் தையல். அங்கேருந்து வந்து முன்பக்கம் வந்து லைட்டாக கொஞ்சம் கொடாஞ்சி கட் பண்ணணும். லைட்டாக அந்த சி முன்பக்கம் கட் பண்ணி முடிஞ்சாச்சு. இப்போ பின்பக்கம் கட் பண்ண போகிறேன். இது பின்னாடி கட் பண்ணுற பீஸு பின்பக்கம். இது முன் கழுத்து வந்து அவங்களுக்கு வந்து ஏழு சென்டிமீட்ரு, ஷோல்டர்லேருந்து வச்ச மாதிரி ஒரு சென்டிமீட்டர் வச்சு வளைவு வரைஞ்சிடணும். அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும், அவ்வளோதான். இது வந்து ரெண்டு தான். பின்பக்கம் வந்து கழுத்தும் அக்குளை மட்டும் தான் கட் பண்ணணும். இப்போ பின்னாடி முன்னே வந்து கண் முன்னாடி கட் கழுத்தை கட் பண்ணிடுறேன். இது மடிப்புக்காக ஒரு சென்டிமீட்டர் அர்க்கத் போட்டேன். இப்போ இந்த அக்கு ஸ்லீவ் வந்து இது கட் பண்ணி எடுத்துறேன். இது இது ஒரு அர்க்கத் போட்டுறேன், அவ்வளோதான். இதை முன் இது பின்பக்கம் முன்பக்கம் front and back, front and back ரெண்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அப்படியே எடுத்து இது மேலே இப்படி போட்டுக்கணும், அவ்வளோதான். உள்பட்டி ஒன்று வரணும். அந்த கை வந்து கட் பண்ணிவிட்டு அது பீஸ் வந்தோடனே அந்த உள்ள பட்டிக்காக கொஞ்சம் கட் பண்ண போகிறேன். இப்போ நிறுத்திடுறேன், கை கட் பண்ண வரைஞ்சிடுறேன். கையின் உயரம் வந்து ஒன்பது சென்டிமீட்டர், கை சுற்றளவு வந்து எட்டரை சென்டிமீட்டரு, கை வளைவு வரைகிறதுக்காக ஒரு மூணு சென்டிமீட்டரு, கை மடிப்புக்காக இந்த ஒரு சென்டிமீட்டர் விட்டு கோடு போட்டு இங்கே அர்க்கத் போட்டேன். இப்போ என்ன பண்ணேன், இந்த கை இந்த வளைவுலேருந்து கட் பண்ணி கை எடுக்கணும், கை கட் பண்ணணும். இந்த கிராஸ் கட் பண்ணிட்டேன். இங்கேருந்து இந்த வளைவை இப்படி கட் பண்ணி கை எடுத்துட்டு இங்கே ஒரு அர்க்கத் போட்டுடணும். அது ஷோல்டர் ரெண்டாக கரெக்டாக வரணும் தைக்க சொல்ல. இங்கே மடிப்புக்காக ஒரு சென்டிமீட்டர் அது ஒரு கையை கட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணணுன்னா இந்த கையை இப்படி பிரிச்சுட்டு நாலு பீஸாக இருக்கிறது பிரித்தா ரெண்டாக வந்துடும். ஒரு பக்கம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் விட்டு இப்படி கொடாஞ்சி கொஞ்சம் ஸ்லீவை கட் பண்ணிப்போம். ஏன்னா அந்த ஜாக்கெட் கட் பண்ணல, முன்பக்கம் அதுமாதிரி கொஞ்சம் கட் பண்ணியிருக்கோம். அதே போல் இந்த கையை கொஞ்சம் கட் பண்ணால் தான் அது தைக்க சொல்ல கரெக்டாக வரும். ஓகேவா?